பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு ட்ரெஸ் வாஷ் பண்ணியிருப்பாங்க, அதை ஈவினிங் மடிச்சுவோம். அப்புறம் வந்துட்டு அப்புறம் வந்து குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்தால் அவங்களுக்கு காஃபி, டீ, அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் அது இதுன்னு வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு வேலை இருந்துகிட்டே தாங்க இருக்கும். மதியானம் கூட கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா நம்ம மார்னிங்கே வந்து சமைச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, அவங்களுக்கு கொடுத்து அனுப்பியாச்சு, வீட்டில் வந்து சாப்பிட்டுப்பாங்க. இருந்தாலுமே ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறவங்க ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே தாங்க, மினிமம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்து அவங்க சாப்பிடவே செய்வாங்க. சரிங்களா? அதனால வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தாங்க. சரியா? அதனால வந்து கூட இருக்க வந்து ஹஸ்பண்ட் வந்து பொதுவாகவே சொல்கிறேன், எல்லா அண்ணாக்களுக்கும் சொல்கிறேன், எல்லாருமே வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒய்ஃப் இருக்காங்க, உங்கள் மனைவி இருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எதனால் வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்துட்டு ஹஸ்பண்ட் ரெண்டு பேர் வேலைக்கு போனால் தான் வந்து குடும்பத்தை நடத்த முடியும்னு கண்டிப்பாக சொல்லுவோம். சரிங்களா? இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து குழந்தைங்கள பார்த்துக்கணும், நம்ம ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டோம்னா குழந்தைங்கள நம்மளால சரியாக பார்த்துக்க முடியாது, அதனால நீ வந்து வீட்டில் இரு, நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கணவர்கள் போவாங்க. அதனால வந்து மனைவினால் மட்டும்தான் வீட்டையும் பார்த்துட்டு குழந்தைங்களுக்கும் தேவையானது பார்த்துட்டு கணவருக்கும் என்னென்ன தேவையோ அதையும் பார்ப்பாங்க. சரிங்களா? அதனால வந்துட்டு முடிஞ்ச வரைக்குமே உங்கள் வீட்லேயும் வந்து இப்படி வந்து ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க, என்னோட மனைவி வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கிறப்ப அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க. சரிங்களா? எதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்துட்டு நிறைய பேர் நான் தான் வேலைக்கு போகிறேன், நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, உனக்கு நான் எதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? அதனால வந்து யாராக இருந்தாலுமே நான் பொதுவாக சொல்கிறேன், இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம் தாங்க. சரிங்களா? ஏன்னா குழந்தைங்கள பார்த்துக்கணும், அவங்க வீட்டில் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும், அப்புறம் லஞ்ச் ரெடி பண்ணணும், அப்புறம் ஈவினிங் அவங்க டீ டீ காஃபி கொடுக்கணும், மறுபடியும் நைட்டு வந்து டின்னர். இதில் வேறு மார்னிங் வந்து பாத்திரம் கழுவுறதா இருக்கட்டும், துணி துவைக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் சாயந்தரம் மறுபடியும் பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, அதை மடித்து பீரோவில் ஏற்றுறது, அது இதுன்னு வேலை வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேலை இல்லாமலே இருக்காதுங்க. சரிங்களா? அதனால் யாராக இருந்தாலுமே உங்கள் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி உங்கள் மனைவி இருக்காங்க, இல்லை அம்மா இருக்காங்க, யார் வேணால் இருந்துட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உதவி பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா வந்து கடவுள் வந்து நம்மளை நல்லா படைக்கும் போதே என்ன சொல்லி படைக்கிறாருன்னா வந்து நம்ம கூட இருக்கவங்களுக்கு வந்து நம்ம தாங்க உதவி பண்ணணும். சரிங்களா? ஏன்னா இவங்க வந்து நம்ம குடும்பங்க. சரிங்களா? அது அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அண்ணன், தங்கச்சி, ஒய்ஃபு, யாராக வேணால் இருந்துட்டு போகட்டும், அவங்க வந்து நம்மளோட ஃபேமிலி. அப்படி இருக்கப்ப நம்ம தாங்க வந்து அவங்களுக்கு என்ன உதவி பண்ணணும். சரிங்களா? அதனால வந்து யாராக இருந்தாலுமே வந்துட்டு நமக்கு கூட பிறந்த அண்ணனா கூட இருக்கட்டும், அவங்களுக்கு அவங்க வந்து வேலைக்கு போயிட்டு வராங்க, நமக்கு வந்து சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ணணும். உங்கள் வீட்டில் வந்து அவங்களோட மனைவியாக இருக்கட்டும், நீங்கள் வந்துட்டு அவரோட கணவராக இருந்தாலும் நீங்கள் அவங்க சொல்லுங்க, நீங்கள் நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன், அதோட என் வேலை முடிஞ்சு அதுக்கப்புறம் நான் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கேன். ஆனால் நீ வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க, வீட்டில் இருந்த வரைக்கும் உனக்கு வேலை மட்டும்தான் இருக்குது, மித்தபடிலாம் நீ உனக்கு வந்து ஒரு ஃப்ரீ டைமே ஒன்றும் கிடையாது. இருந்தாலுமே நான் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன், நான் ஏதாவது காஃபி போட்டு தரவா, இல்லை நான் ஏதாவது வந்து உனக்கு ஜூஸ் போட்டு தரவா, நான் உங்கள்கிட்ட கொஞ்சமாக பாசம் அப்படி பாசமாக பேச அப்படின்னு கேளுங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து நம்ம கூட நெருங்கி இருக்கிறவங்க தாங்க நமக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒய்ஃபாக இருந்தால் நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பாசமாக பேசுங்க, நான் உனக்கு உதவி பண்ணுறேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி பேசுங்க, சரிங்களா? அதனால வந்து நீங்கள் தர ஒரு சப்போர்ட் தாங்க உங்கள் மனைவியாக இருக்கட்டும், உங்கள் குழந்தைங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி, சரிங்களா? அதனால் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் கூட இருக்கவங்கள வந்து நீங்கள் சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்கள் லைஃப்லேயும் இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையிலையும் இருக்கட்டும், நீங்கள் எப்பயாவது எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் வந்து அதில் வந்து வெற்றி காண முடியும், சரிங்களா? அதனால் இப்போ இருக்க காலகட்டமாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடியாக இருந்ததாக இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு பயணத்தை மேற்கொள்ளும் போது நமக்கு ஆயிரம் தடைகள் வரலாம், சரிங்களா? அந்த ஆயிரம் தடைகளையும் மீறி நம்மளால் முயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து எப்பயுமே வெற்றி பெற முடியும், சரிங்களா? அதனால் வந்து யாராவது ஒருத்தங்க வந்து ஆ என்கிட்ட வந்துட்டு ஒரு பிரதர் மணி அண்ணன்னு ஒருத்தவங்க வந்துட்டு என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அவங்க கேட்டாங்க, நம்ம கூட இருக்கவங்கள நான் எப்படி வந்து அவங்க வந்து நமக்கு உண்மையாக இல்லைங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி அந்த அண்ணா கேட்டிருந்தாங்க. நான் சொல்கிறேன், இப்போது உங்கள் கூட இருக்கவங்கள நீங்கள் வந்துட்டு அவங்க உங்களுக்கு உண்மையாக தான் இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா, உங்கள் கூட இருக்கவங்க கிட்ட, உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், உங்கள் தூரத்து சொந்தம் யாராக வேணா இருந்துட்டு போகட்டும், அவங்க கிட்ட வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தால், டேய் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, என் கையில் சுத்தமாக காசு இல்லை, இப்போ வந்து நான் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன், அம்மாவுக்கு உடம்பு சரியாமல் இருக்கு, அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிற கூட காசு இல்லை, நீ என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, உன்னை விட்டு எனக்கு வேறு யார் உதவி பண்ணுவாங்க, நீ பண்ணு அப்படின்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச யார்ட்டையா இருந்தாலும் பேசுங்க. நீங்கள் பேசும்போது உங்கள் மா எப்படி சொல், நீங்கள் ரொம்ப கவலையாகவும் கண்ணீராகவும் தான் பேசுவீங்க. அதை பார்த்து அவங்க அவங்க சரி அவங்களால உதவி பண்ண முடியலனா கூட, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்டா, நான் எப்படியாவது யார்ட்டையாவது கேட்டாவது உனக்கு நான் வாங்கி தரேன்னு சொல்லணும். அதுவே அவங்க வாங்கி தராமல் நீங்கள் கண் கலங்கிறத பார்த்து அவங்க சிரிக்கிறாங்க, உங்கள் சந்தோஷத்தை பார்த்து அவங்க வந்துட்டு சாரி உங்களோட கஷ்டத்தை பார்த்து அவங்க வந்து சந்தோஷம் அடைகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க உண்மையான ஃப்ரெண்டும் கிடையாது, உங்கள் சொந்தக்காரங்க கூட கிடையாது, சரிங்களா? இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே எல்லாருமே இருப்பாங்க. நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு கஷ்ட காலம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து அழுகுறீங்க, உங்கள் கஷ்டத்தை வந்து உங்கள் யார்கிட்டயா சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே நீங்கள் அந்த கஷ்டத்தை சொல்லும் போது அவங்க வந்து கண்ணீர் தொடச்சி விட்டுட்டு, விடுறா நம்ம பார்த்துக்கலாம்டா, சரியா, நீ எதுக்கு கவலைப்படுற, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி எவர் ஒருத்தவங்க வந்து உண்மையாக பேசுகிறாங்களோ அவங்க மட்டும்தாங்க உண்மையான நம்ம ஒரு நண்பர். அப்படி இல்லாமல் அவர் வந்து உங்கள் மனசை புண்படுத்துகிற மாதிரி, காயப்படுத்துகிற மாதிரி உங்களை வந்து ஒரு மாதிரி திட்டுற மாதிரி, உங்கள் மனசு நோக்கிற மாதிரி பேசுகிறாங்கன்னா அவங்க உண்மையான ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. சரிங்களா? அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு வேணவே வேணாம். சரிங்களா? ஒருத்தங்க வந்து உங்கள் வாழ்க்கையை விட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் கூட நல்லா பாசமாக பழகிட்டாங்க, அவங்க கூட இருந்துட்டாங்க, இருந்துட்டு திடீர்னு ஒரு சூழ்நிலையினால அவங்க உங்களை விட்டு பாதியில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் விட்டுருங்க. சரிங்களா? நீங்கள் போய் அவங்கள டேய் இவ்வளோ தூரம் பாசமாக பழகிட்டு என்னை விட்டுட்டு போறியடன்னு நீ கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இந்த ஃப்ரெண்டை விட இன்னும் நல்ல ஃப்ரெண்டு கண்டிப்பாக ஒருத்தங்க வந்து கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரு. யார் ஒருத்தங்க அவங்க அன்பை புரிஞ்சுக்காம உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து உங்களுக்கு உண்மையான ஒரு நண்பரும் கிடையாது, உங்களுக்கு உண்மையான ஒரு தோழனும் கிடையாது. சரிங்களா? அதனால அப்படிப்பட்ட ஒருத்தங்க வந்து உங்களை விட்டுட்டு போறாங்கன்னா நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு எப்படி சொல்றது, கடவுள் வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை உங்களை விட்டு பிரிக்கிறாருன்னா இந்த கடவுள் வந்து அவர் உங்க கூட இருந்தாருன்னா உங்க வாழ்க்கையே கெடுத்துருவாரு, அவர் மூலமா உங்க வாழ்க்கையில வந்து கஷ்டத்தை மட்டும்தான் நீங்க அனுபவிப்பீங்கன்னு நினைச்சுதான் கடவுள் அவர் வந்து உங்களை விட்டு பிரிச்சிடுறாரு. சரிங்க. ஆனா அது அது தெரியாம நம்ம மனசுல என்ன நினைப்போம், ஆஹ் என்னோட ஃப்ரெண்டு அவ்வளோ க்ளோஸா இருந்தான், என் கஷ்டத்துலயும் சந்தோஷத்துலயும் என் கூடயே இருந்தான், இருந்தவன் இப்ப என்னை விட்டுட்டு போயிட்டான், நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லி நீங்க உங்களை வந்து ஆஹ் கஷ்டப்படுத்திக்காதீங்க. சரிங்களா? எவர் ஒருத்தர் வந்து யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்காம உங்க பாசத்தை புரிஞ்சுக்காம எவர் ஒருத்தர் உங்க கூட பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு உங்களை விட்டுட்டு போறாங்களோ அவங்க உண்மையான ஃப்ரெண்டே கிடையாது, ஒரு உண்மையான ஒரு மனிதருமே கிடையாது. அதான் நீங்க ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க அவங்க போறதுக்காக உங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா நீங்க வாழ்க்கையில வந்து எப்பயுமே முன்னேறவே முடியாது. சரிங்களா? அதனால இப்ப இருக்க காலகட்டத்துல வந்துட்டு நம்ம கூட பழகுற ஃப்ரெண்டா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து அவங்க கிட்ட நீங்க பேசுங்க. பேசும்போதே ஒவ்வொருத்தவங்களுக்கு நம்ம பேசும்போதே தெரிஞ்சிருங்க. சரிங்களா? அதனால கடவுள் வந்து நமக்கு எப்படி சொல்றது, கடவுள் வந்து நமக்கு ஆஹ் ஒரு கஷ்டம் வரும்போது கடவுளா வந்து நமக்கு வந்து உதவி பண்ண மாட்டாரு. சரிங்களா? மனுஷ ரூபத்துல வந்து கடவுள் யாராவது ஒருத்தவங்களை அனுப்பி வைப்பாங்க. அப்படி இருக்கவங்க தான் வந்து உங்க வாழ்க்கையவே மாத்துவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட காலகட்டம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா நெருங்கி வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து நம்ம கூடயே இருக்கிறவங்க ஒருத்தங்க நல்லா பாசமா பேசிட்டு நம்ம முதுகுல கூட குத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட காலகட்டத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால யாரா இருந்தாலுமே சரி, அவங்க உங்களை வேணான்னு சொல்றாங்களா, அவங்களுக்கு நீங்க வேணாம். சரிங்களா? ஏன்னா வந்து அப்படி இருக்கவங்க உங்க வாழ்க்கையில இருந்து உங்க வாழ்க்கையை கெடுக்க தாங்க போக போறாங்க. ஒரு சந்தோஷம் ஒண்ணுமே கிடைக்க போறது கிடையாது. சரிங்களா? அதுக்கு நீங்க அவங்கள விட்டு நீங்க விலகி சந்தோஷமா இருந்துட்டு போங்களே. ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலயும் வந்து குழந்தைங்கள பார்க்கணும், மனைவி பார்க்கணும், அம்மா அப்பாவை பார்க்கணும், அப்புறம் வந்துட்டு ஒய்ஃபோட அம்மா அப்பா பார்க்கணும், தம்பிங்க அப்படி இப்படின்னு எவ்வளோ பொறுப்புங்க நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க. சரிங்களா? அதனால வந்து யாரோ ஒருத்தங்க வந்து உங்க கூடயே பழகிட்டு ரொம்ப வருஷமா பழகிட்டு உங்களுக்கே துரோகம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க உங்க அவங்க வந்து உங்களுக்கு உண்மையான ஒரு நண்பரும் கிடையாது, உங்களுக்கு ஒரு தோழனும் கிடையாது. சரிங்களா? இப்ப இந்த மரத்தை பாருங்களேன், காத்துல இந்த மரம் எவ்வளவு அழகா அசையுது, உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும்.
பார்த்தீங்களா? இதே மாதிரி தாங்க மனுஷ வாழ்க்கை, சரிங்களா? இந்த மாதிரி மனுஷ வாழ்க்கை வந்து காத்தோட கலந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையே அமைஞ்சிருக்கும். சரிங்களா? அதனால வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் வந்து உங்க உங்களோட தன்னம்பிக்கை தைரியத்தை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. சரிங்களா? அதனால நம்ம கூட இருக்கவங்க கூட வந்து நம்ம முழு முதுகுல குத்த கூட தயங்க மாட்டாங்க. சரிங்களா? இருந்தாலுமே நம்ம வந்து எல்லாரை விட்டுமே கொஞ்சம் விலகிருங்க. சரிங்களா? ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல வந்து நம்ம என்னதான் ஒருத்தங்களுக்கு வந்து உண்மையா இருந்து பாசமா இருந்து கடைசியில வந்து கஷ்டத்தை மட்டும்தான் நம்ம அனுபவிக்க போறோம். சரிங்களா? அதனால அதுக்கு நம்ம நல்லதே செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம எப்பயுமே வந்து நேர்மையான ஒரு பாதையில தாங்க பயணம் பண்ணணும். அப்படி வந்து ஒரு நேர்மையான பாதையில நீங்க பயணம் பண்ணும்போது மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய சந்தோஷத்தை அடைவீங்க. நீங்களா இருக்கட்டும், உங்க மனைவி, உங்க குழந்தைங்க எல்லாருமே. சரிங்களா? அதனால யாரா இருந்தாலும் எதுக்கா இருந்தாலுமே கஷ்டப்பட்டுட்டு முடங்கி போய் வீட்டுக்குள்ளேயே இருந்துடாதீங்க. சரிங்களா? ஏன்னா கடவுள் கொடுத்த வாழ்க்கைங்க இது. சந்தோஷமா நிம்மதியா யாருக்காகவும் எதுக்காகவும் வெறுப்ப எந்த வெறுப்பும் சம்பாதிக்காம நிம்மதியா சந்தோஷமா இருந்துட்டு போயிடணுங்க. சரிங்களா? அதனால யாரா இருந்தாலுமே எப்பயுமே வந்துட்டு ஆஹ் இப்போ நீங்க ஒரு பாதையை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பாதையில வந்து உங்களுக்கு வெற்றி வேணும்னா நீங்க அதுல நேர்மையா மட்டும்தான் இருக்கணும். சரிங்களா? அதனால வந்து உங்க கூட படிச்சவங்கள வந்துட்டு நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்க வந்து கொஞ்சம் நல்லா படிச்சு முடிச்சுட்டு அவருக்கு ஒரு சொந்த வேலை கிடைச்சு கொஞ்சம் நல்லா இருந்ததுக்கப்புறம் நம்மளை அப்படியே தள்ளி விட்டு போற மாதிரி நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணாங்க. உங்க உங்களுடைய கஷ்ட காலத்துல வந்து உங்களுக்கு ஒரு ஆதரவா உங்களுக்கு ஒரு துணையா வந்துட்டு எவர் ஒருத்தவங்க வந்து இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் உங்களுக்கு வந்து உண்மையான ஒரு நண்பர். சரிங்களா? அதனால அப்படிப்பட்டவங்க கண்டிப்பா வந்து கடவுள் புண்ணியத்துல உங்களுக்கு எப்படியாவது உங்களுக்கு ரொம்ப கஷ்ட காலமா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலை உங்களால முடியல, எப்படி என்னால என் வாழ்க்கைய வந்து ஆஹ் எந்த திசையை நோக்கி பயணம் பண்றேன்னே தெரியலன்னு நீங்க யோசிக்கும் போது கடவுளா பார்த்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நண்பரையும் கொடுப்பாரு. அது மூலமா உங்க வாழ்க்கையே வந்துட்டு நீங்க எதிர்பார்க்காத விட சந்தோஷமா இருக்கும். சரிங்களா? அதனால யாரா இருந்தாலுமே சரி, எதுக்காகவும் எப்பயுமே வந்து கவலைப்படாதீங்க. சரிங்களா? கவலையே ஒரு பெரிய ஒரு நோய் தாங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம வாழ்க்கையில வந்து கஷ்டம், கண்ணீர், துக்கம், துயரம் இல்லாத வாழ்க்கையே யார் வாழ்க்கையும் இருக்காது. அதை விட்டு நம்ம எப்படி விடுபட்டு வெளியே வரணும், எப்படி நம்ம விடுபட்டு வெளியே வந்தா நம்ம வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான நிலையை அடையலாம்னு சொல்லி மட்டும் எல்லாரும் முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? அதனால நம்ம வந்துட்டு எப்படி சொல்றது, ஆஹ் அங்க பாருங்களேன், ஃபுல்லா மாடுங்க தாங்க, எவ்வளோ அழகா கூட்டமா இருக்காங்க. அது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொக்கு கூட தெரியும். சரிங்களா? அவங்க எப்படி வந்து <tsk> நீங்க எப்படி சொல்ல, இந்த இந்த காலத்துல வந்து மனுஷங்களை விட அஞ்சறிவு ஜீவன் கூட வந்து பாசமா அன்பா தாங்க இருக்குது. சரிங்களா? இப்ப அதான் சொல்லுவாங்களே, நாய் வந்து நம்மளே நாய் வந்து அடிச்சாலும் துரத்துனாலும் அது வந்து எவ்வளவு தூரம் நன்றியோட இருக்கு. ஆனா மனுஷங்க வந்து ஒரு சில பேர் அப்படி இருக்கிறது இல்ல. சரிங்களா? அதனால ஒரு சில பேர் பண்ற தப்ப நம்ம எல்லாரையுமே வந்து அப்படிதான் நம்ம மு- முடிவு பண்ணிடவே கூடாது எப்பயுமே. சரிங்களா? அதனால கால காலம் வந்து நம்மளை வந்து ஒரு நல்ல பயணத்துக்கு கொண்டு போகணுன்னா அதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறதை எப்பயும் விடக்கூடாது. அப்புறம் நான் எல்லாத்துக்குமே வந்து இந்த லைவ்ல எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஷேர் பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னை வந்து ரெண்டு நாளில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷம் புதுசாக வந்து தொடங்க போகுது. அதனால் இந்த லைவ் என்னோட லைவ் பார்க்குற எல்லா நல்லுள்ளங்களுக்கும் வந்துட்டு wish you happy new year. சரிங்களா? எல்லாருமே எப்பயுமே சந்தோஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து எல்லார் வாழ்க்கையில வந்து நிறைய கஷ்டம், கண்ணீர், துக்கம், துயரமாக இருந்திருக்கும். நிறையா வேதனைப்பட்டிருப்போம். நான் கூட பட்டிருக்குதாங்க. சரிங்களா? அதனால் வந்து யாருமே வந்துட்டு கவலைப்படாமல் நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க. ஏன்னா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ரெண்டு நாளில் வந்து முடிஞ்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து நியூ இயர் ஸ்டார்ட் ஆக போகுது. சரிங்களா? அதனால் வந்து எல்லாருமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அப்புறம் ஹாப்பி நியூ இயர். சரிங்களா? ரெண்டுமே நான் சொல்லிடுறேன். ஏன்னா வந்துட்டு இப்போ வந்து புது வருஷம் பிறக்குமாலாம் உங்களோட கஷ்டம் கண்ணீரெல்லாம் போய் நிம்மதியாக சந்தோஷமாக எல்லாருமே வந்துட்டு இந்த நியூ இயரை வந்து உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை கிடைச்ச மாதிரி நீங்கள் வந்து சந்தோஷமாக அனுபவிங்க. சரிங்களா? அதனால யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களோட சந்தோஷத்தை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. நான் சொல்கிறேன், என் லைஃப் பார்க்குறவங்க பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நான் பொதுவாக சொல்கிறேன். இந்த நியூ இயர் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஒரு புது மாற்றமே கிடைச்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? எதனால் சொல்கிறேன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து நிறைய கஷ்டகாலமாகவும் இருந்தேன். ஏன்னா எனக்கு கூடங்க நிறைய கண்ணீர் இருந்துச்சு, துக்கம் துயரெல்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் நான் விடுபட்டு வெளியே வந்துட்டேன். இப்போ சந்தோஷமாக தான் இருக்கேன். அதே மாதிரி தாங்க உங்களுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நிறைய பேர் வந்துட்டு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. நம்ம கூட இருந்தவங்களுக்கே வந்து துரோகம் பண்ணியிருக்க எவ்வளோ விஷயம் இருக்குங்க. சரிங்களா? சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே கிடையாது. அவ்வளோ விஷயம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லார் வாழ்க்கையில வந்து நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கலாம், நிறைய கெட்ட விஷயம் எல்லாமே இருக்கட்டும். அது எல்லாமே முடிஞ்சுட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷத்துல உங்க வாழ்க்கையே கடவுள் புண்ணியத்துல நீங்க சந்தோஷமா ஹாப்பியா இருங்க. எல்லாத்துக்கும் happy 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 new year. சரிங்களா? என்ன இந்த சிஸ்டர் எப்போ பார்த்தாலும் ஹாப்பி நியூ இயர்? ஏன்னா வந்து சந்தோஷமா இருந்தாங்க நம்ம எந்த விஷயத்துலயும் நம்ம வந்துட்டு ஒரு வெற்றியை பெற முடியும். சரிங்களா? நம்ம கஷ்டத்தை சுமந்துட்டு இருந்தா மட்டும் என்னங்க நமக்கு கிடைக்க போகுது? ஒண்ணுமே கிடையாதுல்ல. அதனால எல்லாருமே, ஏன்னா வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு லைவ்ல வராங்க, எனக்கு மெசேஜ் பண்ணல, எனக்கு அதெல்லாம் எப்பயும் பிரச்சனையே கிடையாது. இருந்தாலுமே நான் எல்லாத்துக்குமே பொதுவாக சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து இப்போ வர புது வருஷத்துல வந்துட்டு எல்லாரோட வாழ்க்கையில வந்துட்டு ஒரு கோல் செட் பண்ணிக்கோங்க. சில பேர்த்துக்கு வந்துட்டு ஒரு சொந்த தொழில் ஏற்படுத்துறதா இருக்கட்டும், சில பேர்த்துக்கு வந்துட்டு என் குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும், அதை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும், என் ஒய்ஃப்க்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு தேவைப்படுற பொருளெல்லாம் நான் வாங்கி தரணும், என் ஒய்ஃபை சந்தோஷமாக பார்த்துக்கணும், அவளுக்கு என்னென்ன வேணுமோ அவள் வந்து அவன் மனசு நோகாமல் நான் நடந்துக்கணும். முடிஞ்ச வரைக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபது எல்லாருமே வந்துட்டு நிறையா வந்து கோரிக்கை அடிச்சுக்கோங்க. சரிங்களா? என் அம்மா அப்பாவை பார்த்துக்கிறது அது இதுன்னு. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷத்துல வந்து எல்லார் வாழ்க்கையும் மாற்றுற மாதிரி ஒரு வருஷம் சந்தோஷமா எல்லாத்துக்குமே அமையும். எல்லாத்துக்குமே நான் வந்துட்டு ஹாப்பி நியூ இயர். சரிங்களா? உங்களுக்கு நான் விசேஷம் எல்லாத்துக்குமே நான் சொல்லிடுறேன். என் லைஃப் வரவங்க வராதுங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லாது. என் லைஃப் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே, பார்க்காத எல்லாத்துக்குமே வந்து பொதுவாக வந்து எல்லாத்துக்குமே wish you happy new year wishes. சரிங்களா? அதனால வந்து எல்லாருமே எதுக்காகவும் எப்பயுமே கவலைப்படாம வரப்போகிற புது வருஷத்தை எதிர்நோக்கி பயணம் பண்ணுங்க. சரிங்களா? உங்கள் வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்கறத விட எல்லாரோடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக அமையும்.
சரிங்களா? அதனால வந்து எப்பயுமே எதுக்காகவும் வந்துட்டு உங்க உங்களோட தன்னம்பிக்கை தைரியத்தை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. சரிங்களா? ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு நாய் நம்ம அடிக்க போனால் கூட அது கூட இன்னொரு நாய் இருக்கப்ப அந்த நாய் கூட உதவி பண்ணுதுங்க. அப்படி இருக்கப்ப நம்ம மனுஷங்க, சரிங்களா? நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து நமக்கு துரோகமே பண்ணாலும் நம்ம எல்லாத்துக்கும் நல்லதே பண்ணிட்டு போகலாம். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குழந்தைங்க உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் மனைவி, உங்கள் குழ கணவருக்கு எல்லாத்துக்குமே நான் பொதுவாக சொல்கிறேன். எல்லா அண்ணாக்களுக்கு, அக்கா, குழந்தைங்க எல்லாத்துக்குமே சொல்கிறேன். ஏன்னா இப்போ வரப்போகிற புது வருஷத்தில் உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாமே புதுமையாக சொல்லிக் கொடுங்க. ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க. இன்னொன்று வந்துட்டு குழந்தைங்க வந்து ஒரு நல்ல வழியை வந்து ஒரு நல்ல பயணத்தை நோக்கி பயணம் பண்ணணும். என் குழந்தைங்க நல்லபடியாக படிக்க வைக்கணும், என் குழந்தைங்களோட வாழ்க்கை மாறணும், அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே வந்து மனசில் ஒரு ஆசையை ஏற்படுத்திக்கோங்க. சரிங்களா? அது மாதிரி சில பேர்த்தோட ஆசை வந்து கடவுள் புண்ணியத்துல கண்டிப்பாக நிறைவேறும். நிறைய பேர் நினைப்பீங்க, நம்ம கஷ்டமே இருக்கே, நம்ம கஷ்டத்துலேயே வாழ்ந்துருவோமான்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நான் கூட அப்படி தான் இருக்கேன். ஆனால் நான் எப்பயும் யோசிக்க மாட்டேன். நான் கஷ்டங்கிறது வந்துட்டு ஒரு நோய் மாதிரி தாங்க. அது வந்து நம்மளை விட்டு எப்பயாவது ஒரு நாள் போயிடும். நம்ம கஷ்டம் கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்தாலும் அது கஷ்டம். நீங்கள் கஷ்டத்தை பனி மாதிரி ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு காலம் உங்களுக்கு வந்து வந்து சென்றடையும். சரியா? அதனால யாராக இருந்தாலும் எப்பயுமே வந்து எதுக்காகவும் கவலைப்படாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து ஒரு இப்போ வரப்போகிற நியூ இயர் நோக்கி வந்து பயணம் பண்ணுங்க. சரிங்களா? அந்த ரெண்டு நாளில் வந்து இந்த வருஷமே முடிய போகுது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாள் இருபத்தஞ்சில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும், எவ்வளோ கண்ணீர் சிந்திருந்தாலும் அதெல்லாம் அதெல்லாம் போய் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பயணத்தை மேற்கொள்ளணும். இந்த கஷ்டம் எல்லாம் போயிட்டு போட்டுங்க, நீங்கள் சந்தோஷமா இருங்க. சரியா? இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சந்தோஷமா இருக்கணுக்கு என்ன பண்ணணும் நான் சொல்கிறேன். ஒன்றும் வேணாங்க. உங்கள் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. உங்கள் மனைவி உங்கள் மனைவியோட மனசு நோக்காமல் நடந்துக்கோங்க. உங்கள் குழந்தைங்க கிட்ட பாசமாக பழகுங்க. உங்கள் கூட வேலை செய்கிறவங்கள உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகுங்க. அவங்களுக்கு எதாவது முடியலையா அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க. யார் ஒருத்தவங்க வந்து நல்ல உள்ளம் கொண்டு முடிஞ்சவங்க எல்லாத்துக்கும் உதவி பண்ணாலும் அவர் ஒருத்தர் தாங்க வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி பெறுவாங்க. சரிங்களா? அதனால வந்து யாராக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும் எப்பயுமே வந்து போட்டி பொறாமை இல்லாமல் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாரும் வந்து மனசு கஷ்டத்தில் வந்து யாருக்காவது ஏதாவது துரோகம் பண்ணியிருந்தா கூட, நான் எல்லாத்தையும் சொல்ல பொதுவாக சொல்கிறேன், நம்ம யாராவது மனசை புண்படுத்தியிருந்தா கூட எல்லாத்துக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாருமே ஒரு புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? அதனால் குழந்தைங்களை நிம்மதியாக சந்தோஷமாக பார்த்துங்க. அவங்க மனசு நோக்காமல் நடந்துக்கோங்க. ஏன்னா இந்த காலத்தில் பெரிய ஒரு பொக்கிஷமே அம்மா அப்பா, மனைவி, கணவர், அப்புறம் குழந்தைங்க அவங்க தாங்க. சரிங்களா? அதனால் வந்து எதுக்காகவும் எப்பயுமே கவலைப்படாதீங்க. உங்கள் தன்னம்பிக்கை தைரியத்தை விட்டு கொடுத்துட்டு நீங்கள் அந்த இடத்துல வாழவே வேண்டிய அவசியமே கிடையாது. எதனால் சொல்லணும்னா, நம்ம தன்னம்பிக்கை தைரியம் தாங்க நம்மளை உயிர் மாதிரியே. அந்த தன்னம்பிக்கை தைரியத்தை யாருக்கா ஒருத்தவங்களுக்கா நம்ம விட்டுறோமோ அப்போ நம்ம வாழ்க்கை அதோடய முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒருத்தவங்க உங்ககிட்ட தேவையில்லாமல் சண்டைக்கு வரான்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து அங்கே பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் மேலே தப்பு இருந்தால் தான் நீங்கள் வந்து பொறுமையாக இருந்துட்டு போக வேண்டிய அவசியம். அங்கே உங்கள் மேலே தப்பே இல்லாமல் ஒருத்தவங்க வந்து உங்களை வந்து திட்டுறாங்கன்னா நீங்கள் கேட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்துல நீங்கள் தைரியமாக பேசணும். அப்போ தான் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றியே பெற முடியும். அதனால யாருக்காக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலுமே சரி, அங்கே பாருங்க, அந்த மாடுங்க இருக்குது, கொக்கெல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி தாங்க அதுங்க எவ்வளோ பாசமாக அக்கறையாக வந்து ஜாலியாக ஒன்றா விளையாடுங்க. அதே மாதிரி தான் வந்து நம்ம வந்து பறவைங்க மாதிரி இருந்தாலும் சரி, நம்ம மனுஷங்களா இருந்தாலும் சரி, எந்த சுயநலமே இல்லாமல் பொது நலமாக வந்து நம்ம எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிட்டு, நல்ல குணம் படைச்சாலே நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு வெற்றி பாதையை தாங்க நம்ம அடையிறோம். சரிங்களா? அதனால எல்லாருமே எப்பயுமே சந்தோஷமா இருங்க. நான் பொதுவாக எல்லாத்துக்கும் சொல்ல, நல்லா இருப்போம், நல்லா இருப்பேன், எல்லாருமே நல்லா இருப்போம். யார் ஒருத்தர் வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும்னு மனசார நினைக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து ஒரு வெற்றி பயணத்தை தான் மேற்கொள்கிறாங்க அர்த்தம். சரிங்களா? நான் எல்லாத்துக்குமே வந்து இவ்வளோ தூரம் வந்து லைவ்ல எல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, இந்த லைவ்ல வந்து எனக்கு வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணலைன்னா கூட நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருப்பாங்க நம்பிக்கையில் நான் இருக்கேன். இருந்தாலும் எல்லாத்தையுமே நான் கடைசியாக ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சுட்டு நான் லைவை நான் முடிச்சுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எப்பயுமே சந்தோஷமா இருங்க. சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி பயணத்தை தான் கொண்டு போகும். அதனால எல்லாத்துக்குமே திருப்பி திருப்பி நான் wish you happy new year சொல்கிறேன்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா வந்துட்டு எப்படி சொல்ல, நம்ம ஒருத்தங்களுக்கு வந்துட்டு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லும்போது அவங்க வாழ்க்கையே மாறும்னா சந்தோஷம் தானேங்க. அதுக்காக தான் நான் உங்க எல்லாத்துக்குமே சொல்கிறேன். Wish you happy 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 new year. இந்த டூ டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து இந்த நியூ இயரை நீங்கள் மறக்காமல் அவ்வளோ சந்தோஷமாக செலிப்ரேஷன் பண்ணிக்கோங்க. கோயிலுக்கு போங்க, உங்கள் குழந்தைங்களோட பாசமாக பேசுங்க, அவங்களுக்கு தேவைப்பட்டதை வாங்கி கொடுங்க, உங்கள் மனைவிக்கு வந்து ஏதாவது பூ வாங்கி கொடுங்க, அவங்க மனசு நோகாமல் நடந்துக்கோங்க. புது வருஷத்தில் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து இதை விட பெரிய பொக்கிஷமே இருக்காதுங்க. ஏன்னா வந்து குழந்தைங்க, அம்மா அப்பா, கணவர், அவங்கள சுற்றி தான் வாழ்க்கையே போகும். சரிங்களா? அதனால யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் சின் சந்தோஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயரை வந்து நீங்கள் மனசார சந்தோஷமாக வந்து செலிப்ரேஷன் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருங்க. ஓகே, நான் இவ்வளோ தூரம் வந்து லைவ்ல பேசியிருக்கேன். ஒவ்வொருத்தங்க வந்து என் லைவ் வந்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலுமே எனக்கு மெசேஜ் பண்ணலைன்னா நான் எப்பயும் கவலைப்பட மாட்டேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நல்ல விஷயம் சொல்லும் போது கண்டிப்பாக அவங்க உள்ளே இருக்காங்களே, எனக்கு மெசேஜ் பண்ணால் கூட உள்ளே இருந்து பார்க்குறாங்களா, எனக்கு அந்த விஷயத்தில் சந்தோஷம். இருக்கிற எல்லாத்துக்குமே விஷ் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. இங்கே பாருங்க, இந்த மரத்தை பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக வந்துட்டு நான் லைவ் போட்டேன். சரி, என்னோடய ஃப்ரீ டைம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஓகே, ஏன்னா உங்கள் யார்கிட்டையும் என்னால் பேச முடியாதுங்கிறக்காக தான் சரி எனக்கு எப்பப்போ டைம் இருக்கோ அப்பப்போ நான் கண்டிப்பாக வந்து லைவ் போட ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷத்தை வந்து எதிர்நோக்கி பயணம் பண்ணுங்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. சரிங்களா? நான் எல்லாத்துக்கும் இந்த இடத்துல பாய் சொல்லிக்கிறேன். பாய்.